ஸோ பிக் பாஸ் இன்னைக்கு எபிசோட்ல விஜய் சேதுபதி என்ன மாதிரி கேள்விகள் கேட்க போறாரு, அதுக்கு கண்டஸ்டன்ஸ் எப்படிலாம் ரியாக்ட் பண்ண போறாங்க, குறிப்பா ஸ்வாப்பிங் இருக்குதா இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் ஒர்க்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க மக்களே. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக இந்த வாரம் வந்து நிறைய சம்பவங்கள் வந்து Ex Contestants வீட்டுக்குள்ளே வந்த சேலஞ்சஸ்க்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸோ அந்த ஆடிய ஆட்டம் என்ன அப்படின்ற டாஸ்க்கை பற்றி டீட்டெயில் டிஸ்கஷன் போகும். அதில் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் பாராட்டுறது ஒரு வழக்கம் தானே. சாட்டர்டே எபிசோட்னா என்னங்க, ஃபஸ்ட்டு பாராட்டு, அதுக்கப்புறம் தான் ரோஸ்ட்டுக்கு போவோம் அப்படின்னா மாதிரி ஒவ்வொருத்தரோட கேரக்டரை பற்றியும் பாராட்டி செமையாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சுன்ற மாதிரி அதில் ஒரு விஷயத்தை அவர் லைக் பண்ணியிருப்பார்ல. அவர் ஒரு பெரிய ஆக்டரு, இவங்க பண்ணதுல ஒரு சில விஷயங்களை அவர் பார்த்துருப்பார்ல, அதை ஹைலைட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில கிரெடிட் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அதுல யார் பெஸ்டா பண்ணியிருக்காங்கன்னு சொல்றதுக்கு தான் நான் ரொம்ப ஆவலா வெயிட் பண்றேன். பார்க்கலாம் அவர் பார்வையில யார் நல்லா பெஸ்டா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, ரோலை கரெக்டா பண்ணியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுல குறிப்பா ரவீந்திரனுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கு கிடைக்குதோ இல்லையோ, ரவீந்திரன் சாருக்கு மாபெரும் பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமான சான்ஸ் இருக்கு அப்படின்றது நான் பாக்குறேன். ஓகே, இது ஒண்ணு. இது முடிச்சதுக்கு அப்புறம் டைரக்டா ரோஸ்டிங் மோடு தான் போவாரு. ஐ மீன் டாப் 8 ரோஸ்ட் பண்ணுவாரான்றது டவுட்டு தான். ஆனா வந்திருக்கிற எக்ஸ் சேலஞ்சர்ஸ் அப்படின்ற 8 பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு ரோஸ்ட் இருக்குமோ என்னமோ எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். குறிப்பா அது எப்படின்னா, அந்த நிதி சௌந்தர்யா வந்து அந்த அழ வச்சாங்களே, எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு இந்த மாதிரி பண்ண வச்சாங்களே, அதை பத்தியும் விசாரிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. என்னாச்சு சௌந்தர்யா, கன்ஃபெஷன் ரூம் போற அளவுக்கு என்னாச்சு ஏதாச்சு, அப்படி என்ன பிரச்சனைன்ற மாதிரி டீட்டெயில் டிஸ்கஷன் பண்ணிட்டு இதுக்கான காரணம் இவங்க தான்ன்ற மாதிரி சில விஷயங்கள் ஆகுமோ அப்படின்ற மாதிரி தோணுது. பட் அதுல சௌந்தர்யாவோட அழுகைக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுன்ற மாதிரி தான் வரும். ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் அவங்க பண்ணாங்க. நீங்க எமோஷனலா அவங்க சொன்ன வார்த்தைகள் கடுமையா இருந்திருக்கலாம், பட் அதுக்கு ரோஸ்ட் விழுமான்னு எனக்கு தெரியல. பட் கேமோட டைமென்ஷனை கெடுக்குறீங்க, இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு வேணா சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுல குறிப்பா எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கு ரோஸ்ட் விழுந்தா பிக் பாஸ் எத்தனை வாட்டி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு, எத்தனை வாட்டி வார்னிங் கொடுப்பாரு, அந்த வார்னிங்லாம் மீறி நீங்க எல்லா இன்ஃபர்மேஷனும் பாஸ் பண்ணீங்கன்னா என்னது இது அப்படின்ற கேள்வி வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எல்லாருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டது, அதையும் மீறி உங்க இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களே, அதுக்கும் மேபி வீக்கெண்ட்ல கேள்விகள் அட்ரஸ் பண்ணப்படும், கேள்விகள் வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கிறதா நான் பாக்குறேன். ஓகே, அடுத்து சாச்சனா மேடமோட பவுல் பிஹேவியர், அதுக்கு எவ்வளோ ரியாக்ஷன், எவ்வளோ சண்டை, இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்றதுனால மேபி அட்ரஸ் பண்ணணும்னு நினைச்சா அந்த பவுலை எடுத்துட்டு வந்து பண்ணலாம், பண்ணுவாங்களான்னு தெரியல. அந்த பவுல் பிஹேவியர் ஒன்று இருக்கு. அடுத்து ஜாக்லின் விசஸ் சௌந்தர்யா, இது ஒரு மிகப்பெரிய டைட் வார் மாதிரி போயிட்டு இருந்தது. அந்த கிச்சன்ல ஆரம்பிச்ச பிரச்சனை மறுநாள் வரையும் போயிட்டு அதுல பயங்கரமான டிபேட் வரையும் போயிட்டு அவங்க பேசி முடிச்சிட்டாங்க. பட் அந்த பிரச்சனையை பத்தி டிஸ்கஷன் வந்துச்சுன்னா பல டாபிக்கில் உடையும், பல விஷயங்கள், அது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம்லாம் தெரியல. மேபி டிஸ்கஷன் வருமானு டவுட் தான். பட் அட்ரஸ் பண்ணா இதையும் அட்ரஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றத நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எக்ஸ் கண்டஸ்டன்ஸு எப்படி நீங்க பாத்தீங்கன்ற மாதிரி கேட்பார்.
Top 8 contestants நீங்க அப்படி எப்படி பார்த்தீங்க? அவங்க சேலஞ்சஸா பார்த்தீங்களா, கெஸ்டா பார்த்தீங்களா? உங்களோட ஒப்பீனியன் என்ன? வீட்டுக்குள்ள இருக்கும்போது அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க வெளியே இருந்து வரும்போது இப்போ எப்படி இருக்காங்க, என்ன மாற்றங்கள்லாம் நடந்திருக்குன்ற மாதிரி மேபி டாஸ்க் வச்சாலும் வைக்கலாம். இப்படி சொல்லுங்கப்பா, இப்போ ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி இருக்காங்களா இல்ல வெளியே போய் என்ன மாற்றங்கள் நடந்திருக்குன்ற மாதிரி அவங்களை கேட்டு பல விஷயங்களை சொல்ல சொல்லுவாங்க. அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணுங்க. எப்படி டாப் 8 சேலஞ்சஸ் கேட்குறாங்களே, இப்போ அப்படியே ரிவர்ஸ் பண்ணி சேலஞ்சஸ் டாப் 8 கேட்டால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டு இப்போ இவங்களோட இதெல்லாம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அங்கே கூட சொல்லி அவங்கள பற்றி பல விஷயங்கள் பேச வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுத்து அந்த டாஸ்க்கை பண்ண வைப்பாங்களான்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. ஓகே, இது ஒரு பக்கம் நடக்கும். அடுத்து ஸோ இந்த டான்ஸோட ரிசல்ட் எல்லாம் பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுவார். அது வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல தெரியும், நீங்கள் நாளைக்கு வந்து கேட்டுப்பீங்கன்ற மாதிரி பிக் பாஸ் பேசி முடிச்சிருப்பாரு இன்னைக்கு எபிசோட்ல. ஆக்சுவலா போய் கேட்டா மட்டும் சொல்லிடுவாங்களா? அது ஒண்ணுமே இல்லை. எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களே, ரெண்டு பேரும் அப்படியே டேரக்டா ஃபைனலிஸ்ட் ஆக போறானுங்க, ரெண்டு பேரும் அங்கிருந்து வந்து எலிமினேட் ஆக போறானுங்க. இதெல்லாம் அநியாயமா இல்லை? ஒருத்தன் 94 நாள் வந்து கஷ்டப்படுவானா, உழைப்ப போடுவானா, வீக்கெண்ட்ல ரோஸ்ட் வாங்கி மரண பயத்துல இருந்து எல்லாத்தையும் சந்திச்சு இவ்வளவு வருவானா, இவங்க ஆயா வந்து எலிமினேட் ஆயிட்டு இவங்க ரெண்டாவது வாய்ப்புல வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஃபைனலிஸ்ட் ஆயிருவாங்களாம். இப்படி கேட்டு கலாய்ச்சி விடுவாருன்னு நினைக்கிறேன். எப்பா கம்முன்னு ஓரமா போங்க, கலாய்ச்சி விட்டு அவங்கள மொக்க பண்ணிட்டு தான் அனுப்புவாரு. ஸ்வாப்பிங்கே நடக்காதுங்க, ரீப்ளேஸ்மெண்ட்டே நடக்காது. இது வந்து என்னன்னா, இந்த ஒரு வாரத்தை ஒரு இம்பாக்டா எடுத்துட்டு போனோம்ல, அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போனோம், டிஆர்பி பண்ணணுன்றதுக்காக பண்ணியிருப்பாங்களே தவிர்த்து விஜய் சேதுபதி அது ஒரு பிராங்க்னு அப்படின்னு சொல்லி தான் எடுத்துன்னு வந்து முடிப்பாரே தவிர்த்து இவங்க கனவு காண்ற மாதிரிலாம் நடக்காது. அது அன்ஃபேர். அப்படி நடந்தா யாருக்கு வாங்குறாங்களோ அவங்க எல்லாம் அன்ஃபேர் அப்படின்றது தான் புரியும். அந்த கண்டஸ்டன்ஸ் இவன் ரெண்டு பேர் ஸ்வாப் ஆறாங்களே, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸும் மிகப்பெரிய க்ரௌடு சேரும் அப்படின்றது வேணா நம்மளால பார்க்க முடியும். கண்டிப்பா அது நாளைக்கு நோ ஸ்வாப் நோ பிராங்க்ன்ற மாதிரி தான் முடிப்பாங்க மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்ததா பாத்தீங்கன்னா எத்தனை எலிமினேஷன் இருக்குன்னா டபுள் எலிமினேஷன் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. 8 பேர் இருக்கு, பணப்பொட்டியும் இல்லை. இப்போ என்ன பண்ணி ஆகணும், 2 பேர் வெளியே எடுத்தே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துல டபுள் எலிமினேஷன் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்கு. அதுல குறிப்பா விஷால், அருண் மற்றும் பவித்ரா இந்த 3 பேர்ல இருந்து யாரோ 2 பேர் போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கண் கூட தெரிகிறது. அதை வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். Bye yes.